Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. வெம்பிலியில் எந்த கடைக்கு முன்னால் நிற்கிறேன். இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா போகுது. வளமையாக சனங்கள் வார மாதிரி வந்துலாம் போகுது. லண்டனில் கலவரம், அங்கே கலவரம், இங்கே கலவரம். இங்கே லண்டன் வெம்பிலியில் ஒரு கலவரம் இல்லையாப்பா. இந்த கடை 24 மணி நேரம் திறந்துருக்கு. அதுக்கு பக்கத்தில் ஆங்கிலேஷன் கடையும் 24 மணி நேரம் திறந்துருக்கு. நீங்கள் எனி டைம் இங்கே வரலாம். வேறு எங்கேயாவது கடைகள் பூட்டி கட்டி இருந்திருந்தால் இங்கே வாங்கோ. உள்ளுக்கு ஒரு சாப்பாடு கடையும் இருக்குது, மலர் எக்ஸ்பிரஸ். அதே மாதிரி ஆங்கிலேஷனுக்குள்ளேயும் இருக்கும். ஆங்கிலேஷனுக்கு பகல்லாம் சாப்பாடு கடை இருக்கும், இரவில் இல்லை. இங்கே வரலாம். வெம்பிலி ஒரு விதமான பிரச்சனையும் இல்லாமல் சுமுத்தாக நல்லா இருக்குது. சரியோ? யாராவது எங்கடையில் யாராவது உத்தவாளிகள் வந்து நின்றதா கலவரப்படுத்தினா மட்டும்தான் இங்கே பிரச்சனை. இங்கே வெள்ளைக்காரனாலையும் பிரச்சனை இல்லை, யாராலையும் வெம்பிலிக்க பிரச்சனை இல்லை. வெம்பிலி நல்லா சுமுத்தாக நல்லா போகுது. பாருங்கள், இப்போ இரவு சரியாக ஒரு 11 மணி, இரவு 11 மணி. வளமையாக வர மாதிரி வாகனங்கள் வருது போகுது. சாப்பாடு சாமான் விற்கிறாங்க கடையில். கடை கொஞ்சம் குவைட்டாக இருக்குது, அவ்வளோதான். கன பேர் பயந்து பயந்து வராமல் இருக்கிறதால குவைட்டாக இருக்குது. மற்றும்படி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இங்கே வாங்க, உள்ளுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், உள்ளுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்த அதுக்குள்ளே ரெஸ்டாரண்ட்டில் டேக் அவே ஷாப் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் இரவில் வந்தால் கூட டேக் அவே ஷாப்பில் வந்து நீங்கள் சாப்பாடுகள் வாங்கலாம் கொள்ளலாம். மற்றும்படி தமிழ் சாமான்கள், மரக்கறிகள், வெஜிடபிள்கள், கத்தரிக்காய், புடலங்காய், ஃப்ரோசின் மீன் என்னவாக இருந்தாலும் 24 மணி அளவும் இந்த தூங்கா நகரம் வெம்பிலி என்றது தமிழற்ற தூங்கா நகரம். இந்த ரெண்டு கடையும் 24 மணி திறந்திருக்கிறபடியா இது தமிழருடைய தூங்கா நகரம், நான் ஸ்லீப் சிட்டி, அப்படி தானே? நான் ஸ்லீப் சிட்டி வந்து இருக்குது. நீங்கள் வரலாம், சாமான்கள் வாங்கலாம். நடுச்சாமத்தில் கூட வந்து ஆட்டுக்கல் கூட வாங்கலாம். ரெடியாக ஆட்டுக்கல் கூட இருக்குது பாருங்க, ஆட்டுக்கல் கூட இருக்குது. அப்படி வெம்பிலி எந்த குறையும் இல்லாமல் சுமுத்தாக போகுது. ஏன் இந்த வீடியோ செய்யணும்டா, லண்டனில் இருக்கிற ஆக்கள் இல்லாமல் ஆக்களை சனங்களை குழப்பி, வெளிநாடுகளில் ஊரில் உள்ள ஆக்கள் எல்லாம் குழப்பி விடுறீர்கள். சில இடங்களில் பிரச்சனை நடக்குது, சில இடங்களில் பிரச்சனை நடக்குது. இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை, இங்கே நல்லா தான் போகுது. வேறு என்ன கதைச்சி வீடியோ இழுக்கல, Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.